வணக்கம் மக்களே, நான் உங்கள் pradeeppandian. இன்னைக்கு வந்து நம்ம மழை பெய்தேன்னு வீட்டில் வந்து ஏன் ஜெவானேன்னு படுத்து கிடந்தோம்.
ம் அப்படியா?
அப்படியா பையன் உள்ள காலையில் நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம நிம்மதியை கெடுக்கிற மாதிரியா, அண்ணே வாங்க இந்த ஊரில் மழை பெஞ்சிருக்குல, கம்மா கரைகள்லாம் கொஞ்சம் நம்பி இருக்கான்னு பார்த்துட்டு வருவோம்.
ஆ ம்
பையன் உள்ள வந்து கூப்பிட்டியான். இந்த கண்ணாடி இந்த பயலுக்கு நல்லா இல்லை.
ஏண்ணே அண்ணே
ம்
நல்லா இல்லையா? நே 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 நின்றுனே, கண்ணு தெரியாத கூட மாதிரி போறீங்க.
என்னடா டேய், அது நீ புதுசாக போகிற உனக்கு தான் அப்படி தெரியும், அதனால அந்த ஃபீலை வெளியே இது பண்ற.
அண்ணே என்ன
நம்ம எப்பயுமே குழந்தைய கை குழந்தையா பிறக்கும் போதே எங்கள் தாத்தா வந்து கண்ணில் வந்து கண்ணாடி மாட்டி விட்டவர்.
குழ- அப்படி குழந்தையா இருக்கும் போதே.
ஆமா, அதனால ஆமாடா தம்பி, அதனால நமக்கு வந்து கண்ணாடி போட்டு பழகிருச்சா நமக்கு ஒன்றும் தெரியாது.
ஆ ம்
அதனால உன் கண்ணில் இருந்தாதான் அது அப்படி இருக்கும், அண்ணன் கண்ணில் அது வேற மாதிரி இருக்கு.
ஆ அண்ணே என்னதான் இருந்தாலும் அந்த கருப்பு கலர் தானே.
இப்போ மழை பெஞ்சு தண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொன்னேன்.
ஆமாண்ணே.
நான் பார்த்துக்க எப்படி ஆற்றுல ஓடிக்கிட்டு இருக்குன்னு.
என்னண்ணே நீங்க ரெண்டும் சரி, நீங்க கையில கிட்ட வந்துட்டீங்க, நான் ஃபேன் வந்திருக்கேன்.
சரி, நான் கிராமத்துக்காரே அப்படித்தான் இருப்பேன்.
இப்ப நான் மட்டும் என்ன சிட்டிக்காரனா?
இப்படிதான் நான் வந்திருக்க.
ஏனே சரி இப்படி எப்படி அண்ணே இருண்ணே.
சரி வா.